கனவில் தண்ணீர் வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. வணக்கம் நண்பர்களே. இந்த உலகத்தில் மனிதராக பிறந்த ஒவ்வொருக்குமே தூக்கம் வந்து கனவு வர்றது வந்து வழக்கமான ஒன்று தான். அப்படி வரும் கனவுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குதுங்க. அந்த வகையில் அப்படி வரும் கனவுகளில் கெட்டது நடக்கிறது போலையும் வரலாம், நல்லது நடக்கிறது போலையும் வரலாம். ஒரு சில கனவுகள் நடப்பது போல் நேரிலையும் நடக்கலாம். அதுக்காக எல்லா கனவுகளுமே வர்றது போல் நேரில் நடக்காது. கனவுகளுக்கான பதில்கள் பலன்கள் மட்டும்தான் நேரில் நடைபெறுங்க. உணவு அப்படிங்கிறது எல்லாருக்குமே அவசியமான ஒன்று. ஆனால் உணவுக்கு மேலே தண்ணி தான் ரொம்ப அவசியமான ஒன்று. உணவு சாப்பிடாமல் கூட இருந்துடலாம், ஆனால் தண்ணி குடிக்காமல் இருக்க முடியாது. அந்த அளவுக்கு உணவை விட தண்ணீர் ரொம்ப அவசியமான ஒன்று. அப்படிப்பட்ட தண்ணீர் கனவுல வந்தால் என்ன பலன்கிறத இந்த பதிவு மூலிமா தெரிஞ்சுக்கலாங்க. கனவுல தண்ணீர் வந்தால் கனவு காண்பவருக்கு கிடைக்க இருக்கும் இறை அருள். கனவு காண்பவர் எந்நேரமும் இறைவனின் அருளை வேண்டிக் கொண்டே இருப்பாங்க. மழை தண்ணீரில் நனைவது போல கனவுல வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. மழை தண்ணீர் நனைவது போல கனவுல வந்தால் கனவு காண்பவரோட பழைய நினைவுகள்னால மனதில் தேங்கி இருக்கும் கவலைகள் போக இருப்பதை இந்த கனவு உணர்த்துது. தண்ணீரில் குளிப்பது போல கனவு வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. தண்ணீரில் குளிக்கிறது போல கனவுல வந்தால் கனவு காண்பவருக்கு மனதில் இருக்கும் பிரச்சனைகளை தானே த சரி செய்து கொள்ள இருப்பதை இந்த கனவு உணர்த்துது. இதே வந்து ஆற்று நீரில் க தண்ணீர் வந்து கனவுல வந்துச்சு, அதாவது ஆற்று தண்ணி வந்து கனவுல வந்தால் என்ன மாதிரியான பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆற்று தண்ணீர் கனவுல வந்தால் கனவு காண்பவருக்கு இது வரைக்குமே இருந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி மகிழ்ச்சியான வாழ்விற்கு முன்னேறுவாங்கன்னு அர்த்தம். இதே வந்து சுடு தண்ணீர் வந்து கனவுல வந்தால் என்ன மாதிரியான பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. சுடுதண்ணீர் கனவுல வந்தால் கனவு காண்பவர் எந்த ஒரு காரியத்தை செய்ய நினைத்தாலும் குழப்பமும் கோபமும் அதிகமாக வரும். பிறர் சிறிதளவு தவறு செஞ்சாலும் அதை தனது மனதை ஏற்றுக்கொள்ளாது. இதே அழுக்கான தண்ணீர் கனவுல வந்தால் என்ன மாதிரியான பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. அழுக்கான தண்ணீர் கனவுல வந்தால் கனவு காண்பவர் எதிர்மறையான எண்ணங்களை மனதில் இருந்து நீக்கிவிட்டு தனக்கு வரும் பிரச்சனைகள் எதன் மூலம் வருகிறதுன்னு ஆலோசனை செய்து அந்த பிரச்சனையை முடித்துவிட இருப்பதை இந்த கனவு உணர்த்துதுன்னு சொல்லலாங்க. உங்கள் கனவுல என்ன மாதிரியான தண்ணீர் வந்து கனவுல வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரியப்படுத்த மறக்காதீங்க.
நிறைய பேர் உங்களுடைய கனவுகளை உடனுக்குடனே என்கிட்ட இந்த மாதிரி கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
கால் பண்ணுறவங்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோளுங்க. ஒரு சிலர் வந்து கேட்குறீங்க, ஜாதகம் பார்ப்பீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. ஜாதகமும் பார்ப்போங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்களும் அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிக்கலாம். நீங்கள் கால் பண்ணும்போதே டீட்டெயில் கேட்டுக்கோங்க. நான் இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், நீங்கள் கண்ட கனவு எவ்வளோ நாட்களில் பலிக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்னு. இப்போ நான் அதை உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் கண்ட கனவு ஒரு வருடத்துக்குள்ளே அதனுடைய நல்லதோ கெட்டதோ பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு கிடச்சிரும். ஒருவேளை நீங்கள் வந்து கனவு கண்ட நேரம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுக்கு இரவு கனவு வருது அப்படின்னா எவ்வளோ நாட்களில் பலிக்குங்கிறத சொல்கிறேங்க. நாம் நள்ளிரவு ஒரு மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு வருடத்தில் வந்து நல்லதோ கெட்டதோ பலன்கள் இருக்கும். அதே வந்து ரெண்டு மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதோட பலன்கள் ஒரு மூணு மாதத்துல நமக்கு கிடைக்கும். அதே அதிகாலை அந்த மாதிரி நேரத்தில் கனவு கண்டிங்கன்னா அது வந்து உடனே பலிக்கும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். உங்களுக்கும் வந்து எந்த நேரத்தில் கனவு வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.